கதிர் ராஜி ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க அங்கே ஆஃபீஸில். சாப்பிட்டுட்டே இருக்கும்போது ஒருத்தவங்க ஃபோன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி பேசுகிறாங்க ராஜி. எனக்கு வந்துட்டு எனக்கு வண்டி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியா, இருங்க நான் உடனே உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போகிறாங்க. இங்கே பாரு, ஒரு நிமிஷம் என்கிட்ட ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வாங்கி பேசுகிறாரு. என்னங்க வண்டி வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாங்க, நாளைக்கு போகணும், வண்டி வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது லஞ்ச் டைம், நான் அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கேன், ஒரு 10 நிமிஷம் கழிச்சு உங்களை நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு கதிர். ஆ ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அப்போ ராஜி கேட்குறாங்க, இங்கே பாருங்க, கஸ்டமர்லாம் ஃபோன் பண்ணும் போதே நம்ம புக் பண்ணிக்கணும், அதுக்கப்புறம்னா அவங்க ஏதாவது நினச்சிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு ராஜி, நல்லா தெரிஞ்சுக்கோ, சாப்பாடுன்றது ரொம்ப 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 முக்கியம் சரியா? அதை நம்ம எதுக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நாம் வந்து அவங்க அவங்க என்ன சொன்னாலும் நம்ம கேட்டு வண்டி அனுப்பலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அவங்க எதுவுமே நினச்சிக்கவே மாட்டாங்க சரியா? நீ சாப்பிட்டு உக்காஞ்சி படி அப்படின்னு சொல்கிறாரு. ஆ நான் படிச்சுக்கிறேன் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. உன்னை பார்த்தா படிக்கிற மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே அங்கேருந்து பாண்டியன் வராரு. வாங்கப்பா வாங்க, உள்ளே வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிடுறாரு. அப்படியே பார்க்குறாங்க. என்னடா எல்லாமே வருதா, நிறைய வந்துட்டு வண்டியெல்லாம் நல்லா போகுதா அப்படின்னு கேட்குறாரு. ஆ நிறைய புக் ஆகுதுப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. வாங்கப்பா இங்கே உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்னடா இங்கே வந்து என்ன உட்கார சொல்கிற அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாப்பா நீங்கள் முதலாளி தான், வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. அதே மாதிரி பாண்டியன் உட்காராரு. சுற்றி பார்க்குறாரு. இல்லை இந்த பக்கமாக நான் போனேன், உன்னை பார்த்துட்டு போகலான்னு நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன நல்லா போகுது இல்லை, உனக்கு ஒன்று தெரியுமா, நீ உன்னோட ட்ராவல்ஸை பற்றி எல்லாமே நான் கடையிலையும் வச்சுருக்கேன், அங்கேருந்து கூட உனக்கு நிறையா ஃபோன்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ எனக்கு தெரியும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பி போகிறாரு. ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்காரு, ஆனால் அப்பா போகிற வழியில் சும்மா பார்த்தேன்னு சொல்கிறாரு அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம், அப்பாக்கும் பிள்ளைக்கும் ரொம்ப தான் பாசம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்லிட்டு இருக்காங்க. மீனா ரொம்ப வருத்தமாக போகிறாங்க. அவங்க அம்மா அப்பாவை பார்த்து பேசுகிறாங்க. என்னம்மா ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு அவங்க அப்பா கேட்குறாரு. ஏன் உங்களுக்கு எதுவுமே தெரியாதா? நான் தனி கொடுத்தனம் போக எனக்கு பிடிக்கல, ஆனால் அவர் போய் தான் ஆகணும்னு கட்டாயப்படுத்துறாரு. ஏம்மா நீ இப்படி இருக்க, ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினை, தனி கொடுத்தனம் போனாதான் நல்லா இருக்க முடியும் அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. இங்கே பாருங்கப்பா, எனக்கு தனி கொடுத்தனம் போகவே பிடிக்கல தெரியுமா, இங்கே எனக்கு எந்த வேலையுமே இல்லை, எல்லாமே அத்தை பண்ணிப்பாங்க. ஆனால் நான் தனி கொடுத்தனம் போனால் நான் வீட்டையும் கவனிச்சுக்கணும், எந்த வேலையும் அவர் செய்ய மாட்டார், எல்லாமே நான் தான் பண்ணிகிட்டு இருக்கணும், நான் ரொம்ப கஷ்டப்படணும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்னம்மா பேசிகிட்டு இருக்க, தனியாக போனால் சந்தோஷமாக தான்மா இருக்கலாம் அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. அதுக்குள்ளே அங்கேருந்து செந்திலும் வராரு. நல்லா எடுத்து சொல்லுங்க, இவளுக்கு நான் எது சொன்னாலும் புரியவே மாட்டுது அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், எனக்கு பிடிச்சலாம் ஒன்றும் நான் தனி கொடுத்தனம் வரல, எனக்கு பிடிக்காம தான் நான் வரேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ரொம்ப ஒரு மாதிரி அப்படியே ஃபீல் பண்ணி சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. கடையில் இருக்காங்க. கடையில் இருக்கும்போது அப்படியே முட்டையை கீழே போட்டு உடச்சிட்றாரு. தங்கமயிலோட அப்பா உடச்சிட்டோடனே அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது சரவணனுக்கு. அப்படியே பார்க்குறாரு.
அந்த முட்டையை அப்படியே க்ளீன் பண்ணிவிடுங்க அப்படின்னு பழனிக்கிட்ட சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே சரவணுக்கு கோவமாக வருது. ஏன் நீங்கள் தான் உடச்சிங்க, நீங்களே க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக பார்த்துட்டு இருக்காரு. அங்கே வந்து பழனி அவங்க அண்ணனை பார்க்கறதுக்காக போகிறாங்க. போன உடனே அங்கே எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. எப்படி இருக்க, நல்லா இருக்கியான்னு சொல்லிட்டு. ஆமாம், என்ன எல்லா வேலையும் நீ அங்கே பார்த்துட்ருக்கியா? அந்த பாண்டியங்கடையில் டெலிவரி வேலை எல்லாமே நீ பார்க்குறியா? அன்னைக்கு அங்கே ஒரு இடத்துல தண்ணி குழாயில் பிடிச்சி குடிக்கிறேன் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் சொல்கிறாரு. அதுவா ரொம்ப தனித்தாக்கமாக இருந்து அதான் நான் குடித்தேன். இங்கே பாரு, அங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்காத, உனக்கு நான் சொந்தமாக ஒரு கடை வச்சு தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு கடலாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு பழனி சொல்கிறாரு. அப்படி சுகன்யா பார்க்குறாங்க. ஏன்டா அங்கே போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்க, இங்கேயே இருடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் ரெண்டு பேருமே சொல்லிட்டு இருக்காங்க.